தயவு செய்து ஓட்டாளி உண்மையிலே மாடுகளை கடைசி யாரும் மறைச்சு கிடக்கிறது மறைச்சா அறிவிக்க மாட்டான். தண்ணி ஊட்டக்கூடாது, தண்ணி நிறுத்தக்கூடாது. அந்த முன்னாடி போற பைக் போயிருங்க போயிருங்க. நம்ம கமிட்டி பைக்கை கொஞ்சம் பாருங்கப்பா. தயவு செய்து காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுப்பா. எங்களுக்கும் கமிட்டிக்கும் பொறுப்பு இல்லை. நம்ம கார் பொறுமை என்ன சொல்றேன், வேகத்தில் மட்டும் அட்வான்ஸா போருங்க. தயவு செய்து இந்த வீடியோ நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள், வீடியோ வண்டி ஓட்டுறாரு நாம தான் கொஞ்சம் அட்வான்ஸா வந்துடணும். உள்ளே மாட்டுக்கே போய் விடக்கூடாது. மாட்டுக்குள்ள எங்க போய் நீங்க இறக்கீங்கன்னா அந்த பேரை சொல்லி நான் நிப்பாட்டிக்கிறேன். தயவு செய்து யாரும் இறக்கக்கூடாது. வண்டி வீடியோ வண்டி ஓட்டுறாரு ரொம்ப கவனம். நம்ம கார் பொறுப்பு, நம்ம கார் பொறுப்பு. தம்பி இந்த பைக் யாரு? உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணும்? வாங்க, நம்மளே இப்படி பேசிக்கு முன்னால நீங்க நிக்கலாமா? இங்க வாங்க தம்பி, வா வா. யாரா இருந்தாலும் கேட்டுங்க சார், சாமி பிடிக்கிறீங்க சார். தம்பி வீடியோ ஓட்டுறாரு, ரொம்ப நான் கவனம். செங்கக்கல் அர்ச்சனை சொல்லிட்டாரு, அது போருங்கண்ணா. ஒன்று இல்லை ஒரு இல்லை ஒன்பதாவது சோரியமா போட்டுமே போட்டுமே போட்டுமே.
காரை விட்டாவா?
இந்த பைக் வேற வேற பைக் யாரு பார்த்து சொல்லிடுங்க. யார் ரூபா போடு, யார் ரூபா போடு. தம்பி நம்ம கமிட்டி பைக் முன்னாடி போட்டு முன்னாடி வாங்க, முன்னாடி போய் எதிர்த்தாப்புல வர வண்டி பாருங்க. தம்பி நம்ம கமிட்டி முன்னாடி வாங்க, முன்னாடி வா, வேன் சொல்றா, வேன் சொல்றா, கார் போடுறா. தம்பி கார் போடு, கார் போடு, கார் போடு. தம்பி வீடு போட்டுரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மனா. மருத்துவ புதுக்கோட்டை மாவட்டம் பேட்டாட்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் அவர்கள் எட்டாம் நம்பர் கொண்ட தேவியா.
அட ஓடா லூஸ்டா. பைய போ, பைய போ, பைய போ, பைய போ. ஓட்டு ஓட்டு, நல்லா ஏறி போ.
திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மனா. இரண்டாவது மதுரை மாவட்டம் எம்ஜிஆர் விஜயார் மூல சாமி குமார் கோட்டை கோட்டை அப்ப பஸ் தான் நம்ம கமிட்டி வச்சு முன்னாடி போங்க. கமிட்டி வச்சு முன்னாடி போய் பஸ் பாருங்க. எதுக்கு கமிட்டி வச்சுங்க?
பைய போப்பா, பைய போ, பைய போப்பா.
தேனி மாவட்டம் ஒட்டாண்டவர் துணை. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார். வடசெய்ய அண்ணாத்தா பாப்பப்பட்டி அனுமன்.
முன்னாடி போப்பா. போயிரு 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 போயிரு. அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போப்பா. போயிடுறா தம்பி, முன்னாடி போடா.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக அவனியாபுரம் முத்தையார் மோகன் பாண்டிக்குமார். போப்பா போடுப்பா, முன்னாடி போற பைக்கு சென்டர்ல கச்சா
பையா போப்பா.
மாவட்ட விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். நான்காவதா புதுக்கோட்டை மாவட்டம் சேக்காப்பூர் ஏ ஆர் ரவிச்சந்திரன் நாச்சிரியா.
அப்படியே
ஆனா பைக் வாங்கணும் தம்பி. வீடியோ வச்சுட்டு மத்த பைக் வாங்கயா? என்ன பண்றீங்க?
ஓட்டுப்பா,
வீடியோ வச்சுட்டு மத்த பைக் வாங்கினா எல்லாரும் முன்னாடி போங்க. மாவட்டம் அவனியாபுரம் முத்தையார் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது
ஓட்டுப்பா.
கடுமையான போராட்டம். தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரமா. பத்து வழியா.
ஒன்று இரண்டு எல்லாரும் முன்னாடி வந்துருங்க தம்பி. கார் மெதுவா போடுங்க, போடுங்க, கார் மெதுவா போட்டோம். எல்லா எல்லா பேரும் பின்னாடி போயிட்டு வந்துட்டா தம்பி. யாரு வாங்கயா, எல்லாரும் வாங்கயா. முதல்ல பேச்சு கொடுக்குறாங்க, முதல்ல முன்னாடி வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுபா போடுபா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் முக்கியப்பள்ளி உதவியார் சதீஷ்குமார். மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். மூன்றாவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக பைக் போய்த்தலையா கோப்பா. இரண்டாவதாக திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்ட உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளிமுத்து இலங்கை நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக.
போட்டுப்பா. அப்படியே போப்பா.
போட்டாவா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுங்க போடுங்க, போடுங்க போடுங்க.
அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பேட்டை உதவியார் சதீஷ்குமார். மூன்றாவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். மூன்று வண்டிகள் தனியாக. முன்னாடி வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசா. இரண்டாவதாக பதினெட்டாம் குடி மணி. மூன்றாவதாக நண்பலூர் ரங்கசாமி. மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அமன் தம்பி அந்த பைக் யாரா? ஏய், இந்த பைக் யாரா? கருப்பு யாரா? கிளம்பி திரும்பியா மேல
பைய பாப்பா.
அங்கே ஓட்டு வருகின்ற சாரி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார். இரண்டாவது திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் மருத்துவப்பட்டி உதவியாக சதீஷ்குமார். ஓட்டு வருகின்ற சாரி மணியா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் வெளிமுத்து இலங்கை நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கல் சண்முகபுரம். ஓட்டு வருகின்ற சாரி வெங்கலூர் ரங்கசாமி. நான்காவதாக உண்டரிக்கமான சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோதா. திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் மேலர்குளம் எம் கண்ணனா. மதுரை மாவட்டம் தஞ்சை அம்மன்பேட்டை ஐயனாரா, திருந்தாலை விசாலா, தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் மெடிக்கலா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சியா? ஒன்றில் இரண்டுல பத்து வண்டிகள். புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டூர் ஏ ஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியரா, தேனி மாவட்டம் லட்சாந்தம்மன் துணையா? கடுமையான போராட்டம். பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நெருப்போக்குடி இளைஞர் சதீஷ்குமார். வெளியே போயிட சொல்ற கேளுங்க
அப்படியே பாப்பா.
தம்பி, வீடியோ போய் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா.
முன்னாடி மாறி போப்பா.
அண்ணே பேரனை போட்டு முதலில் பெருவாங்க சாரதிக்கு சைக்கிள் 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 சைக்கிள். முதலில் பெருவாங்க சாரதி மையா பெங்களூர் அங்குச்சாமியா? கடுமையான போராட்டம். முதல் சுதந்திர போராட்ட வீரர் திரு வீரன் அழகுமுத்து அவருடைய குருபூஜை விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் மாடு முதலாவதாக. போய் சுத்திக்கிறோமே, போதுமே. யார் போடுமே, போடுமே, போய் சுத்திக்கிறோமே. அண்ணே கார் போடுமே, வேறமே போடுமே.
பைய போடா தம்பி, தம்பி பைய போடா.
நம்ம வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக வெடிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் மெடிக்கல் செல்லப்படுகிறார். நான்காவதாக நடைபெற்ற திருநெல்வேலி மாவட்டம் மாவட்டம் அம்மன் பேட்டையா, பேக்காட்டூர் ஏ ஆர் ரவிச்சந்திரன் நான்கு எட்டாவது முனியா? கடுமையானவராக. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. ஆமா, தண்ணி ஊத்துனீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ஃபைனு. யாரும் ஊற்றக்கூடாது, குடிக்கவும் கூடாது, ஊற்றவும் கூடாது. ஆஹா, அதெல்லாம் பண்ணிடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். ஓட்டி வருகிற சாரதி கோட்டையூர் கணேசன் ஆனந்தார். இரண்டாவது ரோட்டை மறிக்காதீங்க, ரோட்டை மறிக்காதீங்க, ரோட்டை மறிக்காத தம்பி. ஒரு ஆள் புடிங்க, கொடியில ஒரு ஆள் புடிங்க, ஒரு ஆள் பெற்றாதீங்க.
திருப்பி வச்சுக்கோ, அங்கிட்டு வச்சுக்கோ.
அண்ணா போடுமே, கார் போடுமே, அண்ணா கார் போடுமே, முன்னாடி போய் பைக் போங்க சார். மூன்றாவதாக தூத்துக்குடி, நான்காவதாக சாத்தம்பட்டி. அண்ணா வருத்த விட்டு அரவிங்க, அரவிங்க பத்தக்குடி மாட்டை வருத்த விட்டுங்க. அரவிங்க, அரவிங்க மாட்டை ஒண்ணு சேருங்க. பத்தக்குடி, பத்தக்குடி மாட்டை ஒண்ணு சேருங்க. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா, சொல்லுவாங்க ஏத்தாப்புல மாடு.
முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். சார் பின்னாடி யாரும் பைக் விட்டுறாதீங்க சார். சார் பின்னாடி யாரும் பைக் விட்டுறாதீங்க சார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். போட்டுப்பா கார் போட்டுப்பா, கார் போட்டியா தம்பி முன்னாடி போற பைக் யார் போயா? முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி பின்னாடி யாரும் பைக் விடுறாங்க.
ஓட்டு ஓட்டு ஓட்டுப்பா. போப்பா, அப்படியே போ, அப்படியே போ. முன்னாடி போப்பா. ஆ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நரசிங்கபுரம் வினோத்தா, அம்மன்பேட்டை ஐயனாரா, விஜயகுமார் மெடிக்கலா, மேற்காட்டு வேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா? கடுமையான போராட்டம். பத்து வடிகளில் இரண்டு வடிகள் தனியாக. தம்பி வீடு வாங்க தம்பி, ஓயாம கத்தாடாதீங்க தயவுசெய்து. இல்லாட்டி பூரா என்ன பைக்கின்னு போட்டு. ஆமா பாத்துக்கிறங்க. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? பைக் வாயா, பைக் வாயா தம்பி, வீடியோ போய் வாயா.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோதா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி குருநிதியா போடுபா. முதலில் ஒரு எடுத்து முதல் அட ஆறு அடிக்காம தம்பி. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு. அட கமிட்டி வந்து வாங்கினேன். அந்த புல்லட் யாருன்னு? அண்ணா அந்த புல்லட் யாருன்னு? யார்? நம்ம கார் மெதுவா போடு, நம்ம கார் மெதுவா போடு. அண்ணா இந்த புல்லட் வந்து யாருன்னு வாங்கினேன். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலார். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வண்டியா வாங்க போ, வண்டியா வாங்க போ, பைக் வாங்க போ. தம்பி பைக் வந்துருங்க, வீட்டுக்கு வந்துருங்க. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் பெருமையான அபராதம். முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலா நெற்பேட்டை சேர்ந்த ருதனியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கோட்டையூர் கணேசனா பதினெட்டாம் குடி மணியா? கோட்டையூர் கணேசனா பதினெட்டாம் குடி மணியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சதீஷ்குமாரா? கடுமையான போராட்டம். கோட்டையூர் கணேசனா பதினெட்டாம் குடி மணியா? பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசை தக்க வைத்து கொண்டு வந்திருக்கின்ற மாட்டினுடைய உரிமையான திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலம் கார்முதுவா போராட்டம். முதலில் கார்முதுவா கார்முதுவா.
அப்படியே பாப்பா.
முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கார்முதுவா போ. அப்போ கொஞ்சம் மைக்கு எல்லாரும் முன்னாடி நம்ம கமிட்டி வண்டி முன்னாடி வந்துருங்க. மாடி அங்கிட்டு இங்கிட்டு இலையுது. மைக்கு சத்தத்திலே தான் வரணும். வீடியோ பக்கத்து வந்துருங்க. திருவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். சிவகங்கை மாவட்டம் நரசிங்கப்பட்டி எதிரியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ வாங்க தம்பி. ஏப்பா நம்ம கமிட்டி வண்டி வாங்க. கமிட்டி வண்டி எல்லாரையும் முன்னாடி போய் சொல்லுங்க. போட்டு குத்துனாலும் என்ன பண்றீங்க? எல்லா பைக்கும் முன்னாடி வர சொல்லுங்க. முதலில் ஒரு இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். வெற்றி கோப்பை அனைத்தையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரமா சிவகங்கை மாவட்டம் நெருப்புலம் பட்டியா? போடுப்பா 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 போடுப்பா. ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்ட. ஓட்டாளி கவனம் சென்டர்ல கட்ட. பைக் வாப்பா பைக் வாப்பா. முதலில் ஒரு இடத்து முதலாவதாக அவனியாபுரம்.
சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு, ஓட்டாளர் போறா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நர்சைப்பன் எத்தனையான சதீஷ்குமார். யார் மெதுவா, யார் மெதுவா, யார் மெதுவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமாரா, நர்சைப்பட்டி எத்தனையா சதீஷ்குமாரா? திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி வாயா. மத்த பைக்ல யாரு இந்த முன்னாம இருக்கிறா? வாங்க தம்பி. பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நர்சியப்பட்டு உரிமையாளர் சதீஷ்குமார். மூன்றாவது பெறுவதற்கு ரணசிங்கபுரம் வினோத்தா, சாத்தம்பத்து ஸ்ரீ நிதியா. கடுமையான போராட்டம். இரண்டு வண்டிகள் தனியாக. சாரதிகள் கவனம், வீடியோ வளைவு, சென்டர்ல கட்டை இருக்கு. முன்னாடி போற பைக் தம்பி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? யார் மெதுவா தம்பி, நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் வாங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம். கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. அண்ணே மைக்கு வாங்க அண்ணே, பஞ்சாயத்து ஓட்டுவானே, மெதுவா போடுவா.
எவ்வளோ வண்டி வருது?
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரமா நரசிங்கப்பட்டியா?
பையா போடா.
போடுப்பா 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 போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத். வேகத்தனா இருக்கு, வேகத்தனா இருக்கு, பைக் வாப்பா ஓட்டுங்க, கார் போடுங்க. சென்டர்ல கட்டா இருக்கு தம்பி, யாரு தண்ணி ஊத்துறானே வேடிக்கை வாங்குறாரு பேசாம இரு. சென்டர்ல கட்டா இருக்கு, போடுப்பா. மோகன் சாமி குமார். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் பதினொன்று பத்தொன்பது ஓட்டாளி எங்க வேணா தம்பி புளியும் போகுது, அது போகுது, மாடு தண்ணி விட போறியா? ஆமா ஆமா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா போடுப்பா. மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். வீரியத்துக்கு வாயா தம்பி, வீரியத்துக்கு வா. தொடர்ந்து மூன்றாண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அண்ணே இந்த புல்லட் யாருண்ணே? அண்ணே இந்த புல்லட்டு வாங்கினே வாங்கினே, புல்லட் வாங்கினே. அண்ணே வீடியோ விட்டு புல்லட் வாங்கினேன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். தம்பி வீரியத்துக்கு வந்துருங்க. கார் மெதுவா, நம்ம கார் மெதுவானே, நம்ம கார் மெதுவானே.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமாரோட மாடு முதலாவதாக பெரிய கம்ப்யூட்டர் வந்துருக்கு.
போயிருப்பா, மாறி போயிருப்பா, மாறி போயிருப்பா.
இரண்டாவதாக மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நெருப்பேட்டை ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கார்போடு கார்போடு வாமரக்குடி கோவிலூர் பந்தயத்திலே தொடர்ந்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி உரிமையாளர் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்மன் நினைவாக இன்ஸ்பெக்டர் குண்டு பாலால் நெற்பேட்டை சேர்ந்த அந்தரியா சதீஷ்குமார். அந்த மாட்டு ஓட்டுநர் சாமி யாரும் அருமையான போராட்டத்திற்கு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம்
இருபத்தி ஒன்பது வண்டிகள் இருபத்தி ஒன்பது வண்டிகள் இருந்தால் கீழே இருக்கிற விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
முதல் பரிசினை பெற்றுச் அவனியாபுரம் விஸ்வயார் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசினை பெற்றுச் சென்றமாறு நற்பேட்டை எதிரியார் சதீஷ்குமார். மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம். மூன்றாவது பரிசினை பெற்றுச் சென்றமாறு சிவகங்கை மாவட்டம் ஆனந்த்.
நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டிகள்.